கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கொடுப்பதின் அவசியத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம். அது ஒரு பெரிய ஆலயம். திருச்சபை மக்களோ ஆடம்பரம் மிக்கவர்கள். மிஷினரி பணியில் ஆர்வமின்றி காணப்பட்ட இவர்களுக்கு போதகர் ஒரு விசேஷித்த அறிவிப்பை கொடுத்தார். காடுகளில் வசிக்கும் கடவுளை அறியாத மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதற்கு உதவி செய்பவர்கள் உங்கள் காணிக்கைகளை கொடுக்கலாம் என்று அவர் கேட்டார். சபையார் அனைவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வது போல் பாவனை செய்தனர். அச்சமயம் கோயிலின் ஒரு மூலையில் கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த மாஹி என்ற சிறுமி எழுந்து முன்னே வந்தாள். தான் ஊன்றி நடப்பதற்காக வைத்திருந்த இரண்டு கைக்கோல்களையும் காணிக்கை தட்டில் வைத்து நடக்க முடியாதவளாக அங்கே உட்கார்ந்தாள். போதகர் இவள் செய்கையால் அதிர்ந்து போனார். சற்று நேரம் அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. கைக்கோல்களை கையில் எடுத்தார். அதனை உயர்த்தி காண்பித்து, இக்கைக்கோள்களை ஏலம் விடுவதால் வரும் பணம் காட்டு ஜனங்களின் ஊழியத்திற்கு அனுப்பப்படும் என்றார். ஒவ்வொருவரும் தான் கேட்ட ஏலத்தொகையை முன்னே வந்து கொடுத்தனர். மொத்தம் $600 சேர்ந்தது. குருவானவரோ அச்சிறுமியை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். திருச்சபை விழித்தெழும்பியது. மாகியின் கைக்கோள்கள் அவளுக்கு திரும்ப கொடுக்கப்பட்டன. சுவிசேஷ பணிக்கு நாம் கொடுக்கும் காணிக்கையின் அடிப்படையிலேயே அங்கு வேகமாக சுவிசேஷம் எடுத்துரைக்கப்படுகின்றது. வின்சென்ட் ஃபெரர் தான் பெற்ற அன்பு காணிக்கைகளை கொண்டு பல நாடுகளில் சுவிசேஷத்தை அறிவித்தார். 21 ஆண்டுகளாக Spain, Switzerland, France, Italy, England, Ireland, Scotland போன்ற பல நாடுகளில் 10,000க்கும் மேற்பட்டோரை இரட்சிப்பின் பாதையில் வழி நடத்தினார். தீய குணங்களில் சிக்குற்றிருந்தவர்கள் சத்தியத்தை கேட்டது நிமித்தம் விடுதலை பெற்றனர். ஏராளமான யூதர்களையும் மூர் வகுப்பினரையும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்குள் கொண்டு வந்தார். இவரின் பணி கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாக காணப்பட்டபடியால் ஆயிரக்கணக்கான மக்கள் விசுவாசிகளாயினர். நீ செய்வது அனைத்திலும் உன்னை நினைப்பதற்கு மாறாக இறைவனையே நினைத்துக்கொள் என்று வின்சென்ட் ஃபெரர் அடிக்கடி கூறுவார். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்கென அதிகமாக கொடுக்க எனக்கு உற்சாகமான மனதை தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.